மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான டைம் டேபிளை பல்வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஸ்ட்ரிக் வைஸ் டைம் டேபிள் பார்த்துடலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் சிஓ 10, 11, 12க்கான ஃபர்ஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கான அஃபிஷியல் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு இந்த தேர்வுகளை கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் நம்ம டைம் டேபிள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எந்த ஸ்டாண்டர்டு அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டுக்கு பார்த்துடலாம். 10th பொறுத்த வரைக்கும் வர 7ஆம் தேதி, ஜனவரி 7ஆம் தேதி மேக்ஸு, ஜனவரி 8ஆம் தேதி இங்கிலீஷு, ஜனவரி 9ஆம் தேதி தமிழ், ஜனவரி 12ஆம் தேதி சயின்ஸு, ஜனவரி 13ஆம் தேதி சோஷியல் சயின்ஸு. எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் 1:55லேருந்து 2 o'clock வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது 2 o'clockலேருந்து 5 o'clock வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் 10த்துக்கான ஷெடியூல் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டிவிஷன். சரிங்களா? மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு +1க்கான டைம் டேபிளும் இதில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. +1க்கு பப்ளிக் எக்ஸாம் கேன்சல் பண்ணாலும் ஆஸ் பர் ஷெடியூல் என்னென்ன எக்ஸாம் வந்து நடக்குதோ 10th 12த்துக்கோ அவங்களோட சேர்த்து 11த்துக்கும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் டிவிஷன் டெஸ்ட்டு. அப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் 11த்துக்கான ஃபர்ஸ்ட் டிவிஷன் டெஸ்ட்டு ஜனவரி 7ஆம் தேதி ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கில், ஜனவரி 8ஆம் தேதி கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், ஜனவரி 9ஆம் தேதி biology, botany, history, business, mathematics, stat, ஜனவரி 12ஆம் தேதி கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி, ஜனவரி 13ஆம் தேதி தமிழ், ஜனவரி 19ஆம் தேதி மேக்ஸ், ஜுவாலஜி, மைக்ரோபயாலஜி, ஜனவரி 20ஆம் தேதி வந்து இங்கிலீஷ். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. திருவள்ளூர் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் சிஓட சிக்னேச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தென் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் டேபிள் 12th ஸ்டாண்டர்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியிருக்காங்க. +2 higher secondary +2 ஜனவரி 7 physics, economics, employment skill, ஜனவரி 8 கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், ஜனவரி 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா biology, botany, business, mathematics, stat, அதே மாதிரி பிஎம்எஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜனவரி 12ஆம் தேதி கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி, ஜனவரி 13 தமிழ், ஜனவரி 19 மேத்தமேட்டிக்ஸ், ஜுவாலஜி, காமர்ஸ், மைக்ரோபயாலஜி, ஜனவரி 20 வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ ஷெடியூல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். இமீடியட்டாக இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிடுறேன். நன்றி.